மார்ச் மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் கடவுளே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது பெயரை போற்றுகின்றோம். உம் வியத்தகு செயல்களை எடுத்துரைக்கின்றோம். நான் தகுந்த வேலையை தெரிந்து கொண்டு நீதியோடு தீர்ப்பு வழங்குவேன். உலகமும் அதில் வாழ்வோர் அனைவரும் நிலைகுலைந்து போகலாம். ஆனால் நான் அதன் தூண்களை உறுதியாக நிற்கச் செய்வேன். திருப்பாடல் 75 1 முதல் 3 முடிவுள்ள இறைவசனங்கள். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு வியத்தகு செயல்களை எல்லாம் அறிக்கையிட்டு அப்பா உம்முடைய நீதித்தனத்தை, உம்முடைய அன்பை, உம்முடைய இரக்கத்தை நினைத்து ஒரு குடும்பமாய், ஒரு திரு அவையாய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஓய்வு நாளை கொடுத்து இந்த ஓய்வு நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி வைத்து கொண்டு எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி. உம்முடைய திருவுடல் திருரத்தத்தோடு எங்களுடைய உள்ளத்தில் எழுந்தருளி வந்தீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு ஆன்ம உணவாய் வந்தீரே, உமக்கு நன்றி. எங்கள் உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஆவிக்கும் புதிய பலனால் இடைகட்டினீரே, உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதும் நாங்கள் சென்ற விடமெல்லாம், சந்தித்த மனிதர்களெல்லாம் எங்களோடு கூட பயணித்தீரே, உமக்கு நன்றி. உம்முடைய இளைப்பாறுதல் தரும் பிரசன்னத்தில் எங்களை கலிகூற பண்ணினீரே, உமக்கு நன்றி. நாங்கள் சென்ற இடம், சந்தித்த மனிதர்கள், நாங்கள் பேசின வார்த்தைகள், நாங்கள் உறவாடின ஒவ்வொரு உறவுகள் எல்லாவற்றிலும் யாவரோடும் நீர் எங்களோடு கூட உடன் பயணித்ததற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்கினதற்காக நன்றி. எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் எல்லாவற்றிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தந்ததற்காக நன்றி. அப்பா, எத்தனையோ விதமான சூழ்நிலைகள் எங்களை கீழே விழத்தாட்டினாலும், எத்தனையோ விதமான பாவ சுமைகள் எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தினாலும், உம் அண்டை நாங்கள் வரும்பொழுதெல்லாம் எங்களை பரிசுத்தப்படுத்தி, எங்களை தூய்மைப்படுத்தி, தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புனால, ஊதாரி தகப்பனுக்குரிய உம்முடைய தெய்வீக அன்புனால எங்கள் உள்ளங்களை நிரப்புகிற உம்முடைய தயவுக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை. உம்மை போல எங்களை நேசிக்கிறவர், உம்மை போல எங்களை அரவணைக்கிறவர், உமக்கு நிகரான ஒரு பரலோக தகப்பன் இந்த உலகத்தில் எங்களுக்கு வேறு எவரும் இல்லை ஐயா. தாய்க்குரிய தகப்பனுக்குரிய அன்பு, மணவாளனுக்குரிய உறவுனால எங்களுடைய இருதயத்தை நிறைவு கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. வாழ்க்கையில் எப்பக்கமும் நாங்கள் நெருக்கப்பட்டாலும் நொறுக்கப்பட்டாலும், வாழ்க்கையில் எப்பக்கமும் அப்பா நாங்கள் துன்பங்களையும் துயரங்களையும் இன்னல்களையும் இடையூறுகளையும் அனுபவித்தாலும் நீர் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய கரம் எங்களை தாங்குவதால், உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு முன்பதாக செல்லுவதால் நாங்கள் நிலை நின்று கொண்டிருக்கிறோம் ஐயா. நாங்கள் இருப்பதும் நாங்கள் இயங்குவதும் நாங்கள் வாழ்வதும் உம்மில்தான், உம்மாலே தான், உம்மோடு தான் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. நான் வாழ்கிறோம், நாங்கள் அல்ல, எங்களுள் நீர் வாழ்கிறீர் என்று சொல்லி பவுலடியாரை போல எங்களுள் வாழ்கின்ற உம்மை அடையாளம் கண்டுகொள்ள எங்களுள் வாசம் பண்ணுகிற உம்மை சார்ந்து நாங்கள் வாழ, உம்மையே நாங்கள் மகிமைப்படுத்த ஒவ்வொரு நாளும் இந்த தவ காலத்தில் எங்களை அழைப்பு விடுப்பதற்காக நன்றி. ஒரு மன்னிக்கும் தெய்வமாக இருக்கரமும் விரித்து எங்கள் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிற ஒரு ஊதாரி தகப்பனாக அந்த காலங்களில் உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக நன்றி. எங்கள் பாவங்களையும் எங்கள் பலவீனங்களையும் எங்கள் குற்றம் குறைகளையும் உடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல்ல தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிப்பதற்காக நன்றி. உடைய உருவையும் உடைய சாயலையும் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி. உடைய பரிசுத்தத்தில் எங்களுக்கு பங்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி. அப்பா, நாங்கள் எப்பொழுதெல்லாம் உடைய சன்னிதானத்துல வந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மன்றாடுகிறோமோ எங்கள் மன்றாட்டிற்கு நீர் செவி கொடுப்பதற்காக நன்றி. பரலோகத்தை விட்டு பூலோகத்திற்கு இறங்கி வருவதற்காக நன்றி. உடைய மகிமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் சேருகிறவரும் அப்பா தாவீதின் திறவுகோலை உடையவருமாயிருக்கிற நீர் அப்பா பரிசுத்தர் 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 என்று சொல்லி தூதர் கூட்டத்தினரோடு விண்ணக கூட்டத்தினரோடு பா நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தாய் திருச்சபையோடு இணைந்து, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சம்மனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் சதா காலமும் பரிசுத்தர் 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 என்று உம்மை துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற விண்ணக தூதர் கூட்டத்தினரோடு இணைந்து அப்பா நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கே உரிய துதி கன மகிமை ஆராதனைகளை நாங்கள் உம்மொருவருக்கே செலுத்துகிறோம் ஐயா. துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், எரிகோ மதில்களை உடைக்கிறவர், சிறை இருப்புகளை மாற்றுகிறவர், துதிக்கும் பொழுதே உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புகிறவர், எங்கள் இருதயத்தின் காயங்களை ஆற்றுகிறவர், இருதயத்தில் இருக்கிற சமாதானமற்ற சூழ்நிலைகளை மாற்றி போடுகிறவர். அப்பா, நீர் விதைக்காத நீர் தூவாத எல்லா விதைகளையும் களைகளையும் நாற்றுகளையும் வேரோடு பிடுங்கேறுகிறவர். என் வானக தந்தை நடாத நாற்றுகளை, என் பரலோக தகப்பன் நீர் நடாத நாற்றுகளை களைகளை விதைகளை வேறறுத்து போடுகிறவர். அப்பா, ஒரு குடும்பமாய் ஒரு சபையாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இந்த ஓய்வு நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு இருக்கிறோம். நீர் எங்களுக்காக கொடுத்திருக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி, உம்முடைய கட்டளைகளுக்காக நன்றி, உம்முடைய நியமங்களுக்காக நன்றி. அப்பா, உம்முடைய நியமங்கள் எங்கள் இருதயத்திற்கு இன்பமாயிருக்கிறது என்று சொல்லி திருப்பாடலை நாங்கள் வாசிக்கிறது போல, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் நீதியுள்ளதாயிருக்கிறது என்று நாங்கள் வாசிக்கிறது போல, கலப்பற்றதாயிருக்கிறது என்று நாங்கள் வாசிக்கிறது போல, அப்பா உம்முடைய வாக்குத்தத்தத்தின் மூலம், உம்முடைய சட்ட திட்டங்கள் மூலம், உம்முடைய நெறிமுறைகளின் மூலம் எங்களுக்கு நீர் பாதையை காட்டி கொடுக்கிறீரப்பா. எங்கள் பாதைக்கு வெளிச்சமாக, எங்கள் பாதைக்கு தீபமாக அப்பா நாங்கள் எந்த வழியில் நடக்க வேண்டும், வலப்பக்கம் செல்ல வேண்டுமா, இடப்பக்கம் செல்ல வேண்டுமா, முன்புறம் செல்ல வேண்டுமா, பின்புறம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி எங்கள் காதருகில் வந்து உம்முடைய வார்த்தையில் நீர் எங்களோடு கூட பேசுவதற்காக நன்றி அப்பா. இதோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய வார்த்தைகள் தான் எங்களுக்கு வாழ்வாய் மாறுகிறது, எங்களை புதுப்படைப்பாய் மாற்றுகிறது. அழியா வித்தாகிய உம்முடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் புது பிறப்பாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு நாளும் எங்களை புதுப்படைப்பாய் மாற்றுகிறீர். புதிய பலனால் எங்களை இடைகட்டுகிறீர். ஆத்துமாவில் புதிய தெம்பை கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய கட்டளைகளை நீர் எங்களுக்கு கொடுக்கின்றீரப்பா.
விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வ நீர் அப்பா, நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கட்டளைகளை கொடுக்கின்றீர். ஒரு கிறிஸ்தவன் ஒரு கிறிஸ்தவள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி வரையறை கொடுத்து உம்முடைய கட்டளைகளை மோசேயின் வழியாக நீர் இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுத்த போது அதை நீர் இன்று எங்களுக்கும் கொடுக்கிறீர் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவள், கிறிஸ்துவை போல வாழ வேண்டும் என்ற மனநிலையோடு கூட உம்முடைய சட்டத்திட்டங்களை, உம்முடைய நீதி நெறிகளை மோசே வழியாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற திருச்சட்டத்தை எங்களுடைய வாழ்வாக்க அந்த திருச்சட்டத்தின் மூலம் அப்பா நாங்கள் பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கிறது. உம்முடைய ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கிறது என்று சொல்லி இன்றைய நாள் திருப்பாடலை நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக இரவும் பகலும் அப்பா, இரவும் பகலும் யோசுவா உம்முடைய வார்த்தையை தியானித்தது போல முன்னின்று அப்பா உம்முடைய வார்த்தையை அகற்றாமல் இரவும் பகலும் தியானித்து உணவாய் உம்முடைய வார்த்தைகள் மாறினது போல எங்களுக்கும் கூட எங்களுடைய இருதயத்தை மகிழ்வித்து எங்களுடைய ஆத்துமாவை அப்பா புதிய ஆற்றலினாலும் புதிய பலனாலும் இடைகட்டி உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசுவீராக அப்பா. உம்முடைய நீதி நெறிகள் உண்மையானவை, முற்றிலும் நீதியானவை என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நீதியின் பிரகாரம், உம்முடைய இரக்கத்தின் பிரகாரம் அப்பா எங்களை நீர் ஏற்றுக்கொள்வீராக. அப்போ உம்முடைய வார்த்தைகள் பொன்னினும் பசும் பொன்னினும் மேலாகவை, விலைமிக்கவை, தேனினும் தேனடை நின்று சிந்தும் தெளித்தேனினும் இனிமையானவை என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக உம்முடைய வார்த்தையின் வல்லமை உணர்ந்தவர்களாக உம்முடைய சட்ட திட்டங்களை, உம்முடைய நீதி நெறிகளை, உம்முடைய நியமங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடைபிடித்து உமக்கு சாட்சி கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ இந்த ஜெபத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து தான் அப்பா, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து தான் ஆண்டவரே எங்களுக்கு மாட்சி, எங்களுக்கு மகத்துவம், எங்களுக்கு எல்லாம் என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. பவுலடியார் இந்த இரண்டாம் வாசகத்துல சொல்லிக் கொடுக்கிறது போல யூதர்கள் அருமடையாளங்கள் வேண்டும் என்று கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை நாடுகிறார்கள். ஆனால் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம். அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாகவும் இருக்கிறது. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானவுமாய் இருக்கிறார். ஏனெனில் மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை ஞானம் மிக்கது, மனித வலிமையை விட அவருடைய வலுவின்மை வலிமை மிக்கது என்று சொல்லி அப்பா இன்றைய நாள்ல இரண்டாம் வாசகத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, எங்களுடைய ஞானத்தை காட்டிலும் உம்முடைய மடமை ஞானம் மிக்கதா இருக்கிறதப்பா. எங்களுடைய வலிமையை காட்டிலும் உம்முடைய வலிவின்மை வலிமை மிக்கதா இருக்கிறது ஆண்டவரே. அந்த வல்லமைக்கு, அந்த ஞானத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு நீர் எங்கள் மீது அன்பு கூர்ந்தீரே. அந்த அன்பின் நிமித்தமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எங்கள் ஞானத்திற்கு மடிந்து உம்முடைய ஞானத்திற்கு அப்பா நீர் காட்டுகிற வழிக்கு எங்களை ஒப்பு கொடுத்து எங்கள் வலுவில் நம்பிக்கை வைக்காமல் எங்களுடைய வலுவின்மையில் உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தும் எங்களுடைய வலுவின்மையை நாங்கள் நம்பி எங்களுடைய வாழ்க்கையில ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு நீர் சொல்லி தருவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகள் பிள்ளைகளை கீழே விழத்தாட்ட செய்கிறது அப்பா. உடல் அளவில் சோர்வுகள், பொருளாதார அளவுல எத்தனையோ போராட்டங்கள், சமுதாயத்துல வேலை செய்கிற இடத்துல எப்பக்கமும் நெருக்கப்படுகிற நொறுக்கப்படுகிற சூழ்நிலை, உம்முடைய கரம் தொடட்டும் ஆண்டவரே. சூழ்நிலைகளை நீர் மாற்ற வல்லவராயிருக்கிறீர் ஐயா. குடும்பங்கள்ல சமாதானமற்ற நிலை, ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிற கணவன் மனைவிக்கிடையே உள்ள தொந்தரவுகள், சந்தேக மனப்பான்மை கொண்டு வந்து கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகளை கொண்டு வந்து பிளவுகளோடும் பிரிவினைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற கணவன் மனைவி குடும்பத்தார் ஒவ்வொருவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. படிக்க வேண்டிய வயதுல அப்பா படிப்புல கவனம் செலுத்த முடியாமல் குடும்ப போராட்டத்தோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகள் மனிதருடைய இருதயத்தை அப்பா கல்லாக்கி விடுகிறது, கடினமாக்கி விடுகிறது. மனிதருடைய அநேகருடைய இருதயத்தை சோர்வுக்கும் பலவீனத்திற்கும் உள்ளாக்கி விடுகிறது ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும், குறிப்பாக போராடி கொண்டிருக்கிற சகோதரனை அப்பா, மருத்துவ வசதிகள் இல்லாமல் வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், எவ்வளவுதான் கையில் பணம் இருந்தும் சமாதானம் இல்லை, ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்படுகிற மனிதர்கள், சமுதாயத்தால, சொந்த மனிதர்களால, சொந்த பெற்றோர்களால, சொந்த கணவன் மனைவினால, பிள்ளைகளால வெறுத்து ஒதுக்கப்படுகிற நிலை ஆண்டவரே, தான் அன்பு செய்யப்படவில்லை என்ற ஒரு உணர்வோடு, தனிமை உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ இளைஞர் இளம் பெண்கள், எனக்கென ஒருவர் இருக்க மாட்டாரா, என்னை நேசிக்க ஒருவர் இல்லையா என்று சொல்லி உண்மை அன்புக்காக இந்த உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற சகோதர கூட்டம் ஒவ்வொருவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை ஆளுகை செய்வதாக. என்னுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் அப்பா, ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான சோர்வுகள், அசதிகள், பலவீனங்களை இரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி இந்த ஜெபத்துல ஒரு பூரண விடுதலையும் பூரண சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. மரண படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல மரணத்தை தருவீராக. போராடி கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு போராட்டத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக. மரணத்தில் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மரணத்தை கொடுப்பீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நாங்க நிம்மதியாய் படுத்து மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.